என்னுடைய வாக்கு யாருக்கு என்று சொன்னால் முக்கியமான ஒரு தகவல் ஒன்று. வணக்கம், இது ஒரு என்னுடைய முக்கியமான ஒரு முடிவு. நான் ஒரு யூடியூபர். என்னுடைய வாக்கு யாருக்கென்று இந்த காணொலியில் நான் சொல்ல போறேன். அதுக்கு முதல் நீங்கள் எல்லோரும் இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்க. முக்கியமான விஷயம் இருக்கிறது. முதல்ல என்னுடைய வாக்கு யாருக்கு என்று சொல்றதுக்கு முதல் வாக்களிப்பது எப்படி என்று இந்த காணொலியில் இருக்குது. நீங்க எப்படி வாக்களிக்க கூடாண்டும் இந்த காணொலியில் இருக்குது. மறக்காம பாருங்க. ஒரு முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கிறது. தற்சமயம் நிறைய பேர், நிறைய மக்கள் வாக்களிக்க முடியாது அப்படி என்று கூறுகின்றார்களாம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு வந்து வேறு வேறு வேலைகள் இருக்கிறது, நாங்கள் படிக்கின்றோம், வாக்களிக்க முடியாது, எக்ஸாம் இருக்குது, அதுக்கு படித்து கொண்டிருக்கிறோம், வாக்களிக்க முடியாது, வாக்களிக்க செல்றதுக்கு வாகனம் இல்லை, அதுக்கு போக முடியாது, இப்படி என்றெல்லாம் பல காரணங்கள், பல உங்களுடைய அதாவது சொல்லுவாங்க பர்சனல் என்று சொல்லுவாங்க, பல காரணங்களை சொல்லி நீங்க நாளைக்கு பதினான்காம் தேதி வாக்களிக்க முடியாது என்று சொல்லி நிறைய பேர் இருக்கிறீர்களா. ஆனால் எல்லாருக்கும் சொல்றேன், வாக்களிப்பது உங்களுடைய உரிமை. இந்த தேர்தல் யாரை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறதுன்றதுல முக்கியமான ஒரு தேர்தல். தயவு செய்து எல்லாரும் போய் வாக்களிங்கோ. தயவு செய்து இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்க, பகிருங்க. இந்த காணொலியில கடைசியில் ஒரு அம்மம்மா செய்த செயல் இருக்குது பாருங்க. ஒரு வயசு போன அம்மம்மா வாக்களிக்க செல்றாங்க. மக்களே, எல்லாரையும் கூட்டி கொண்டு போய் வாக்களிங்க. இந்த காணொலியை பகிருங்க. தயவு செய்து வாக்களிங்க. காலையில் ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வாக்கு நிலையங்கள் நாளைக்கு திறந்திருக்கும். நாளைக்கு வியாழக்கிழமை நல்ல நாளாக உங்களுக்கு அமையட்டும். தயவு செய்து வாக்களிங்க. வாக்களிக்கிறது உரிமை. இந்த காணொலியை பாருங்க. வாக்களிக்கிறது எப்படி, எப்படி நீங்க வாக்களிக்க கூடாது, வாக்களிக்கிறது முக்கியத்துவம் இந்த காணொலியில் இருக்குது. மறக்காம பாருங்க.
காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை உங்கள் வாக்காளர் அட்டையில் உள்ள வாக்களிப்பு நிலையத்தை சரியாக இனங்கண்டு சென்று நீங்கள் விரும்பும் கட்சி அல்லது சுயேட்சை குழுவிற்கு உங்கள் வாக்கினை அளித்து நம் நாட்டின் பாராளுமன்ற பிரதிநிதிகளை தெரிவு செய்வீர்களாக. பாராளுமன்ற தேர்தலின் போது வாக்காளர் ஒருவர் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும்? வாக்காளர் ஒருவர் தான் விரும்பும் கட்சி அல்லது சுயேட்சை குழுவின் சின்னத்திற்கு எதிரே வலது பக்கத்தில் உள்ள வெற்றுக்கூட்டினில் புள்ளடி ஒன்றினை இடுவதன் மூலம் தனது வாக்கினை அளிக்க வேண்டும். தனது வாக்கினை அளித்த ஒருவர் தான் விரும்பும் கட்சி அல்லது சுயேட்சை குழுவில் போட்டியிடும் வேட்பாளர்களில் ஆகக்கூடிய மூன்று பேருக்கு தனது விருப்பு வாக்கினை அளிக்கலாம்.
இனி நாங்கள் எப்படி வாக்குகளை அளிப்பது என்று பார்க்க போகிறோம். இது சரியான வாக்களிக்கும் முறை என்பது பார்க்க போகின்றோம். ஒரு கட்சியினுடைய சின்னத்துக்கு புள்ளடியிட்டாலும் சரி, சுயேட்சையாக நிற்கின்ற சின்னத்துக்கு நேர புள்ளடியிட்டாலும் சரி, அல்லது கட்சியினுடைய சின்னத்துக்கும் கீழே பாருங்க ஒரு இலக்கத்துக்கும் நேர புள்ளடியிட்டாலும் சரி, அல்லது சுயேட்சையாக நிற்கின்றவருக்கு ஒரு புள்ளடியிட்டாலும் சரி, இலக்கத்துக்கு புள்ளடியிட்டாலும் சரி, அல்லது கட்சியினுடைய சின்னம் கீழே பாருங்க இரண்டு இலக்கத்துக்கு புள்ளடியிட்டாலும் சரி, அல்லது நீங்கள் சுயேட்சையாக நிற்கின்றவருக்கு நேர புள்ளடியிட்டு இரண்டு இலக்கத்துக்கு இட்டாலும் சரி, அல்லது கட்சியினுடைய சின்னம் மூன்று இலக்கத்துக்கு நீங்கள் இப்படி வாக்குகளை இடலாம், அல்லது சுயேட்சையாக நிற்கின்றவருடைய சின்னம் இப்படி மூன்று இலக்கங்களுக்கு நீங்கள் புள்ளடிகளை இடலாம். இவைகள்தான் வாக்களிக்கின்ற சரியான முறை.
வாக்காளர் ஒருவரினால் அளிக்கப்படும் வாக்கு நிராகரிக்கப்படும் சந்தர்ப்பங்கள். போட்டியிடும் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் ஒன்றிற்கு மேற்பட்டவற்றிற்கு வாக்கினை அளித்திருந்தாலோ, எந்த ஒரு கட்சிக்கோ அல்லது சுயேட்சை குழுவிற்கோ வாக்களிக்காதிருந்தாலோ, கட்சி அல்லது சுயேட்சை குழுவிற்கு வாக்களிக்காது விருப்பு வாக்குகளை மட்டும் அளித்திருந்தாலோ, வாக்கினை அளிக்கின்ற பொழுது புள்ளடி தவிர்ந்த ஏதேனும் அடையாளங்களை பயன்படுத்தி வாக்களித்திருந்தாலோ உங்கள் வாக்கு நிராகரிக்கப்படும். வாக்காளர் ஒருவர் தான் வாக்களிக்க செல்லும் போது ஆளடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஏற்றுக்கொள்ளப்படும் ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை எடுத்து செல்வது அவசியமானதாகும். தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியான கடவுச்சீட்டு, செல்லுபடியான சாரதி அனுமதி பத்திரம் அல்லது மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினால் வாகனம் செலுத்துவதற்காக வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அனுமதி பத்திரம், அரசு சேவை ஓய்வூதிய அடையாள அட்டை, பிரதேச செயலாளர் அலுவலகத்தினால் வழங்கும் முதியோர் அடையாள அட்டை, ஆட்பதிவு திணைக்களத்தினால் விநியோகிக்கின்ற மதகுருமார்களுக்கான அடையாள அட்டை, ஆட்பதிவு திணைக்களத்தினால் விநியோகிக்கின்ற தேசிய அடையாள அட்டை தகவல்களை உறுதிப்படுத்தும் கடிதம், வலிமை இழப்பிற்குட்பட்டவர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்படுகின்ற தற்காலிக அடையாள அட்டை, தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்படுகின்ற தற்காலிக அடையாள அட்டை. அத்துடன் தாங்கள் வாக்களிக்க செல்லுகின்ற பொழுது தேர்தல்கள் அலுவலகத்தினால் தங்கள் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையினை எடுத்து செல்வதன் மூலம் தங்களின் நேர விரயத்தை தவிர்த்துக் கொள்ளலாம்.
அன்பான வாக்காளர்களே, உங்களது வாக்கின் மூலமே நாட்டின் அதி உயர் சட்டவாக்க அதிகாரத்தையுடைய பாராளுமன்றத்திற்கு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்றனர். எனவே வாக்களிக்காமல் இருப்பது ஒருவர் தன்னுடைய உரிமையை இழப்பதற்கு சமனானதாகும். உங்களது குடும்ப அங்கத்தவர்கள், அயலவர்கள் மற்றும் நண்பர்களை வாக்களிக்க ஊக்குவிப்பதோடு நீங்களும் உங்கள் வாக்குரிமையினை தவறாது பிரயோகிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தவறாது சரியான முறையில் வாக்களித்து வாக்குரிமையை பாதுகாப்போம். இது தேர்தல்கள் அலுவலகத்தின் செய்தியொன்றாகும். அன்பான வாக்காளர்களே, தேர்தல் ஒன்றின் போது வாக்கினை அளித்தல் உங்கள் உரிமை மட்டுமல்ல, கடமையுமாகும். வாக்காளர்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் விரும்பியவாறு ரகசியமாகவும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் உங்கள் வாக்கினை அளிக்க முடியும். நீங்கள் வாக்களிப்பதனை தடுக்கவோ இடையூறு ஏற்படுத்தவோ எவராலும் முடியாது. உங்களால் இடப்படும் வாக்கு யாருக்கு அளிக்கப்பட்டது என்பதனை எவராலும் எச்சந்தர்ப்பத்திலும் அறிந்து கொள்ள முடியாது. உங்கள் ஒவ்வொருவரது வாக்கின் மூலமே நாட்டின் அதி உயர் சட்டவாக்க அதிகாரத்தையுடைய பாராளுமன்றத்திற்கு பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள்.
ஓகே மக்களே, ஆரம்பத்தில் வந்து நான் உணர்ச்சி வசப்பட்டு கதைச்சிருப்பேன். ஏனென்று சொன்னால் நானும் ஒரு இலங்கை பிரஜை. நான் கண்டிப்பாக வந்து வாக்களிக்க போகின்றேன். நீங்களும் கண்டிப்பாக வாக்களியுங்கள், வாக்களியுங்கள். மறக்காம சொல்கின்றேன். மற்றவர்களை உங்களோட ஃப்ரெண்ட்ஸை கூட, இப்போ தனியாக நீங்கள் மோட்டார் சைக்கிளில் போகிறீங்களா என்று சொன்னாலும் ஒரு ஃப்ரெண்ட் படி என்னை கூப்பிட்டு மச்சான் வா மச்சான் நான் ஓட் போட போகிறேன் நீயும் வான்னு சொல்லி அந்த ஃப்ரெண்ட் படி என்னை ஏற்றி சென்று வாக்களியுங்கள். பெரிய வாகனங்களில் சென்றால் பக்கத்து வீட்டுக்காரரை ஏற்றி சென்று வாக்களியுங்கள். இந்த காணொலியை பகிருங்க. உங்களோட வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா ஒரு சில பேர் வருத்தத்தில் இருந்தாலும் கூட்டி சென்று வாக்களியுங்கள். வருத்தம் பிறகு பார்க்கலாம், பிறகு நாங்கள் குளிசையை போட்டு சுகப்படுத்தலாம். தயவு செய்து வாக்களியுங்க. வாக்களிக்கிறது முக்கியத்துவம் சார்ந்து நான் ஒரு காணொளி இதுவரை போடையில. இது உங்களுக்கான காணொளி, எனக்கான காணொளி அல்ல. மறக்காம பகிருங்க. என்னுடைய வாக்கு யாருக்கு என்று சொன்னால் நாளைக்கு நான் வாக்களிக்க போறேன், அவருக்கு தான் என்னுடைய வாக்கு. நன்றி உறவுகளே.